துணைத் தலையங்கம் ஒரு செய்தி. திருவாரூர் திரு தியாகராஜரின் திருத்தேர் திருத் தீக்கிரையாயிற்று. தியாகராஜ பெருமான் தேரானது ஜூன் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு அன்று தீக்கிரையாயிற்று என்ற செய்தியை கேட்க இந்துக்களில் பலர் மிகுதியும் துக்கப்படுவார்கள். ஆனால் நாம் அதை ஒரு நல்ல செய்தியாகவே நினைக்கிறோம். தமிழ்நாட்டில் உள்ள எல்லா தேர்களையும் விட மிகப்பெரியது திருவாரூர் தேரே ஆகும். இதை இழுத்துச் செல்ல குறைந்தது மூன்று நான்கு மாதங்களும் ஐயாயிரத்துக்கு குறையாமல் பதினாயிரம் ஆட்கள் வேண்டும். இவர்கள் படிச்செலவும் சுமார் இருபதாயிரம் ரூபாய்க்கு குறையாதென்றே சொல்லலாம். தற்காலமுள்ள நிலைமையில் இவ்வளவு ஆர்ப்பாட்டம் எதற்கு? இதை நினைக்கும்போது ஒரு சிறுகதை நமது ஞாபகத்திற்கு வருகிறது. அதாவது பின்வருமாறு. ஒரு குருவுக்கு நான்கு சிஷ்யர்கள் இருந்தார்கள். ஒரு நாள் குருவானவர் கடையில் ஊசி வாங்கிக் கொண்டு வரும்படி தன் நான்கு சிஷ்யர்களிடம் கட்டளையிட்டார். அவர்கள் ஊசி வாங்கிய பிறகு நால்வரையும் வாங்கி வர கட்டளையிட்டிருக்க, ஒருவர் மாத்திரம் இதை எடுத்துப் போனால் கோபித்துக் கொள்ளுவார் என்று ஒரு நீண்ட பனைமரத் துண்டில் ஊசியைக் குத்தி நால்வரும் வழிநெடுக இறக்கி இறக்கி சுமந்து சென்று குருவை அடைந்ததும் அவர் அறியும்படி தொப்பென்று போட்டு ஊசியைத் தேடி காணாமல் போகவே நடந்ததைச் சொன்னார்கள். குரு கோபித்துக் கொண்டு, உங்களுக்குள்ள பக்திக்கு தகுந்த புத்தி இல்லை என்று சொல்லி வேறொரு ஊசி வாங்கி பனைமரத்தோடு சேர்த்து கயிறால் கட்டி தூக்கி வரும்படி கட்டளையிட்டார். உடனே அவர்கள் இதனால் ஒரு நல்ல புத்தி கற்றுக்கொண்டதாக சந்தோஷித்து மறுபடியும் ஊசி வாங்க கடைக்குப் போகும்போது ஒருவன், குரு, ஊசிக்கு மாத்திரம் காசு கொடுத்தாரேயல்லாமல் கயிறு வாங்க காசுக்கு என்ன செய்கிறது என்று கேட்க, மற்றவர்கள், தோஷம் தோஷம், இதெல்லாம் நினைக்கவே கூடாது, நினைப்பது குருத்துரோகமாகும் என்று சொல்லி நினைத்ததற்கு பிராயச்சித்தம் செய்து கொண்டார்கள். அதேபோல் இருக்கிறது திருவாரூர் தேரில் சுவாமியை வைத்து இழுக்கும் கதை. தேசம் வறுமை பிணியால் வதையுற்று கல்வியற்று சிறுமைச் செயலால் சீரழிந்து இருக்கும் இதுகாலை இரண்டாயிரம் வேலி நிலமுள்ள தியாகராஜ சுவாமிகளின் தேர் உற்சவத்திற்கு செலவிடும் பணத்தைக் கொண்டு தொழிலாலயங்களும் கல்லூரிகளும் அமைத்து வறுமைப்பிணியால் வாடும் மக்களுக்கு வேலை கொடுத்து போஷித்தும் கல்வி போதித்து சன்மார்க்க அறிவுரை புரிந்துவர பிரயோஜனப்படுத்தலாகாதோ? குடிஅரசு துணைத்தலையங்கம் ஜூன் பதிமூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.